Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசன்துறை, இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய நாகப்பட்டினம் ஆகிய இரண்டு பகுதிகளுக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை என்பது அதிகமாக மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சேவையாக இருந்த சூழ்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அல்லது ஒரு சில வாரங்களுக்கு முன்பு இந்த கப்பல் போக்குவரத்து சேவை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டு சீராக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. சிவகங்கை என்கின்ற கப்பல் இந்த போக்குவரத்து சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசன் துறைக்கு முதல் முறையாக வந்த சிவகங்கை கப்பலை வரவேற்கக்கூடிய அந்த முதலாவது வருகை தொடர்பான காணொலி Sukinthan Report சேனலிலே பதிவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்கின்றவர்களாக நீங்கள் இருந்திருந்தால் அதிகமாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்மையில் சீரற்ற காலநிலை காரணமாக, அதாவது டிசம்பர் நவம்பரினுடைய இறுதி பகுதி தொடக்கம் ஜனவரியினுடைய முதலாவது வாரம் வரையிலான பகுதியானது அதிகமாக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய காலநிலையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த கப்பல் சேவையினுடைய போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது தற்காலிகமாக. இந்த கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகிறது. அது வல்ல விடயம். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையில் இதுவரையிலும் இல்லாத மேலதிக சலுகைகள் இந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட போகின்ற இந்த கப்பல் போக்குவரத்து சேவையினூடாக வழங்கப்பட காத்திருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த போக்குவரத்து சேவைக்கான கட்டணம் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போக்குவரத்து சேவையின் மூலம் நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய அல்லது கொண்டு வரக்கூடிய நிறை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சேர்த்து கப்பல் போக்குவரத்தின் போது உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவினுடைய தரம், உணவினுடைய நிலைகள் ஆகியனவற்றில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. புதிதாக சுற்றுலா பயணிகளாக செல்பவர்களுக்கான பேக்கேஜ்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கப்பல் போக்குவரத்து, இந்த சிவகங்கை என்கின்ற கப்பல் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டிருந்த ஒரு நிறுவனத்திற்கு பதிலாக இன்னும் ஒரு நிறுவனம் நேரடியாக இந்த கப்பல் சேவையினை பொறுப்பேற்று நடத்தப்படவிருக்கின்றது. இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இது தொடர்பான ஒரு விரிவான ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கப்பல் போக்குவரத்து சேவையில் ஈடுபடக்கூடிய உத்தியோகத்தர்கள் அல்லது உரிமையாளர்களால் இந்த போக்குவரத்து தொடர்பான ஊடகவியலாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. முதலில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே என்னென்ன விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முதலில் எனது இனிய வணக்கம். என் பெயர் Sundarraj, chairman Subam group of companies. இந்த நிறுவனம் வந்து பல்வேறு நிறுவனங்களை உள்ளடக்கியது சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இதில் பிரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லாரி போக்குவரத்து நிறுவனம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பண்ணுறோம். ஆல் இந்திய அகில இந்திய அளவில் ஒரு 500க்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சிருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம். முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம். இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால 23ஆம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், டிராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா 9700 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா 8500 ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். 9700ங்கிறது 8500 நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ, லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வரலும் காலையிலே பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடிய காலம் வந்து ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் நாகப்பட்டினத்தில் வந்துடுறாங்க. திருப்ப இங்கே வரும்பொழுதும் உங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடுகளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து ஆரம்பிக்கும் பொழுது காலையில் வரக்கூடிய அங்கிருந்து நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் தால் ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி, இந்த மாதிரி உணவுகள் வந்து மத்தியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெரியில் இது வரலும் நம்ம வந்து காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பேக்கெடு நம்ம வந்து ப்ரெசர்வ் அந்த ஐட்டம்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த முறை வந்து இந்த பயண சேவை துவங்கும் பொழுது ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ் மில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தரமானதாகவும் அதே சமயத்தில் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒரு நல்லா பூர்த்தி செய்யணுங்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். ஸோ இது ஈவன் தோ ஃப்ளைட் சர்வீசஸில் கூட இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க் பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த ஒரு வசதியை வந்து இதில் வந்து ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் ஹெல்தி ஃபுட்டு ஃப்ளைட்டில் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் இல்லாத ஓரளவுக்கு நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஃபுட்டு. அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் அந்த ப்ரிசர்வேஷன் ஃபுட்டு தான் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதை வந்து எடுத்துகிட்டு பதப்படுத்தப்பட்ட அந்த மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் நல்ல உணவாகவும் உடம்புக்கு வந்து ஒத்து போகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு உணவை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து அநேகமாக வந்து வந்துடும். ஏன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் இறுதி தருவாயில் இருக்குது. இந்த முறை பயணிகள் பயணிக்கும் பொழுது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் வரும். இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் வசதிகளாக நம்ம வந்து பேசஞ்சருக்கு பயணிகளுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நியூ வெப்சைட் இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். டிக்கெட் வெப்சைட் இதுக்கு மட்டும் இருந்ததை இப்போ மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சுபம் நேரடியாக கையாள போகிறதுனால sailsubam.com அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட வித் லோக்கல் உங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு 2 நாள் 2 இரவு 3 பகல் வசதிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணியில் வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்க்கும் உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு 50,000 ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு middle class and low middle class வந்து நடுத்தர அண்டு கீழே அவங்க இருக்கக்கூடிய பயணிகள் நிறையா வந்து ஒரு உந்தப்பட்டு இங்கே வரணும், ஸ்ரீலங்காவோட இயற்கையை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு இயற்கை வளம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஜாஃப்னாவாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், நயினாத்தீவு, இந்தாண்ட உங்களுக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை, அனுராதபுரா, இந்த நார்தன் பார்ட் ஆஃப் இது நிறைய வந்து இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறைந்த செலவில் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் எல்லாமே நம்ம வந்து புது வரக்கூடிய வெப்சைட்ஸில் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இதனுடைய சேவை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 6 நாள், இதுவரையிலும் 4 நாள் ஓடிட்டு இருந்தது. இனி 6 நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும். பத்திரிகைத்துறை நண்பர்கள் வந்திருந்து இந்த சர்வீஸை இயக்கிறதுல உங்களுடைய பங்கும் ஒரு பங்கு இருக்குது.
மக்களுக்கு கொண்டு செல்றதுல உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இவ்வளவு விடயங்களும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றன. நாங்கள் அதிகமாக எதிர்பார்த்த விடயங்களாக இந்த சேவை கட்டணம் குறைப்பு, அத்தோடு சேர்த்து கொண்டு செல்லக்கூடிய கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கான நிறை அதிகரிப்பு என்பதுதான் மிக முக்கியமாக இருந்தன. எனவே அவை ஓரளவு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இது எங்களுக்கு ஒரு லாபகரமான விடயம். கப்பலின் மூலம் இந்தியாவிற்கு தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய இந்த அனுபவம் அலாதியானது என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த கப்பல் சேவையின் மூலம் சென்றவராக நீங்கள் இருந்தால் அல்லது செல்வதற்கு எதிர்பார்ப்பவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.